வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. அதோட போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. தவிர சிம்ம ராசிக்கு குருவானவர் 5ஆம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது ஏனோ தானோன்னு தான் இருந்துக்கிட்டு இருக்குது. காரணம், பெரும்பாலான கிரக அமைப்புகள் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் நெகட்டிவான நிலைகளை தான் வேலை செஞ்சுட்டு இருக்குது. மெயினாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அஷ்டமச்சனிங்கிறது ஆரம்பிக்குது. ராகு கேதுக்களுடைய நிலைகளையோ கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் செயல்பட்டுட்டு இருக்குது. இந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகளில் செயல்பட்டுட்டு வரும். ஒரு கதவை அடைச்சா மறு கதவை திறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் வேலை உத்தியோகமாக நிறைய நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே சிம்ம ராசிக்காரங்க கெரியர் பேஸ்டான விஷயங்களை தான் நிறைய தொந்தரவுகளை பார்த்துட்டு வருவாங்க. அதாவது எல்லாமே பார்ப்பதற்கு தோற்றத்தில் ஒரு மாதிரி நல்லபடியாக தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பலன்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. அப்படி தான் சிம்ம ராசிக்காரங்களுடைய அந்த கெரியர் பேஸ்டான விஷயங்கள், சாதாரணமாகவே வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஏதோ சில விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்ல விஷயங்களில் ஈடுபடுறாங்க. ஆனாலும் அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம், அதனால் நமக்கு என்ன நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு, அந்த பலன் நம்மளால் உபயோகிக்க முடியுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்குவோம், ஆனால் அது மற்றவங்களுக்கு தான் போய் சேரும். ஏதோ நம்மளால் மற்றவங்களாவது சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு திருப்தி விட்டுக்க முடியுமே தவிர தான் உருப்படியாக ஒரு விஷயத்தை செஞ்சு அனுபவிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையை தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்தது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த குரு பெயர்ச்சியான சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்களும் சரி, சாதாரணமாகவே செய்யக்கூடிய ஒரு வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, ஒரு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்தும். கண்டிப்பாக எந்த விஷயங்களில் நன்மைகளை பெறங்களோ இல்லையோ, இந்த தொழில் வேலை உத்தியோகமாக முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் அது கட்டாயமாக கொடுத்துட்டு வரும். பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதும் சிறப்பாக இருக்கும். அதாவது கணிசமான பொருள் வரவுகள் அப்படிங்கிறது இருக்காது. திடீர் பண வரவுகள் போன்ற நிலைகளை தான் எதிர்பார்க்க முடியும். மெயினாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு காசு பண சமாச்சாரங்கள் தான் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். காரிய தடைகள் விலகிறதுனால காரியங்கள் சிறப்புகளையும் நன்மைகளையும் பார்த்து வருவீங்க. ஆனால் அதுவே காசு பண சமாச்சாரங்கள்னு வந்துருச்சு அப்படின்னா இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில், கடன் சார்ந்த விஷயங்களில், முதலீடு தொடர்புடைய விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியான சங்கடங்களை அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆக பொருளாதார ரீதியாக அப்பப்போ கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. சொத்து சுகங்கள் வாகன விஷயங்களில் சில பல ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த சொத்து, வீடு, வாகனங்களை விற்று அதன் மூலமாக ஆதாயங்களை பெறக்கூடிய நிலைகள் என்பது இருக்கும். அல்லது வீடு வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய நிலைகளை பார்ப்பாங்க. வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அதிகமான ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. ஆன்மீக ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மனமானது கொஞ்சம் ஸ்தம்பிச்சு இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் எனர்ஜி இல்லாமல் டவுன் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த சாத்வீகமான மனநிலையால் ஒருவித இனம் புரியாத அமைதியின் மூலம் நன்மைகளையும் மன தைரியத்தையும் பெற்று வருவீங்க. அதற்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான நிலைகளை செயல்பட்டுட்டு வரும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு விதமான வித்வத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாகவே மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் தானாகவே எல்லாத்தையும் கற்றுணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். சிம்மராசிக்காரங்க மேலோட்டமாக பார்ப்பதற்கு கொஞ்சம் வேண்டாவாதியாக தென்படுவாங்க. எல்லாத்துலேயுமே ஏன், எதுக்கு, எப்படிங்கிற கேள்வி ஞானத்தோடய அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்களாகவே விடை காணக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உண்டாகும். தானாகவே பல விஷயங்களையும் போய் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் என்பது ஏற்படும். அறிவு நுட்பம், தொழில்நுட்பம் போன்ற விஷயங்களில் சிறப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல விதங்களையும் ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். சிம்மராசி மாணவர்கள் பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னாலும் பெரிய அளவில் சரிவை கொடுக்காமல் தப்பிச்சிட்டோன்னு மன திருப்தியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து வருவாங்க. ஆகையினால உங்களுடைய முயற்சியும் கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். மெயினாக சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள், மனக்கசுப்பான நிலைகள் இதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் அவங்க இருந்து வந்தாலும் கூட குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இருந்து வந்த சங்கடங்கள்லேருந்து சிறு சிறிதாக விடுபட ஆரம்பிச்சிடுவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ஆரம்பிக்கலாம். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு அனுசரணையான போக்குகளை பார்க்கலாம். குறிப்பாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே உறுதுணையாக இருக்கும். குழந்தைகளுடைய சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் சூழ்நிலைகள் தானாகவே அமையும். குழந்தைகளுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய விஷயங்களை செய்து கொடுத்து வருவீங்க. புத்திரபாக்கிய சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். திருமண அமைப்புகள் போல சுப விசேஷமான நிகழ்வுகளை பார்த்து வருவீங்க. சிலருக்கு காதல் திருமணங்கள் கூட கைகூடி வரும். இருந்தாலும் ஒரு பக்கம் அஷ்டமச்சனியும் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த திருமண வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சாதகமாக இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பூர்வீகத்தை தவிர்த்த வெளியிடங்கள் தொடர்பான விஷயங்களால் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். நிறைய பேர் வெளி ஊர்கள்லையோ வெளி மாநிலங்கள்லையோ அல்லது வெளிநாடுகள்லையோ போய் தங்கி இருந்து படிப்பதற்கோ அல்லது வேலை செய்வதற்கான வாய்ப்புகளோ உருவாகும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் வெளிநாடுகளுக்கு போகணுங்கிற ஆசைகள் அதிகரிக்கும். ஒரு இடம் விட்டு இடம் மாறி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அந்த மாதிரியான சமாச்சாரங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் இந்த வருடம் வீடு மாற்றங்கள் அல்லது உத்தியோக மாற்றங்கள், படிக்கக்கூடிய இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வருவாங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான நிலைகள் இருக்கும். உற்றார் உறவினர்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் கொஞ்சம் பட்டும்படாமலும் இருந்துட்டு வந்திருக்கும். நெருங்கி பழகியவர்கள் கூட பட்டும்படாமலுமே இருந்துட்டு வந்திருப்பாங்க. ஆனால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உறவினர்களுடைய சேர்க்கை பழையபடியே உங்ககிட்ட நல்ல பழக்க வழக்கங்களோடு மாற ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரம் நண்பர்களுடைய சகவாசங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கூடா நட்பு கூடா சேர்க்கை அப்படிங்கிறது தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து பழகிக்கங்க. ஸோ ஓவராலாகவே சிம்மராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது இந்த வருடத்திலேயே மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் முன்னும் பின்னுமாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு பல விதங்களும் சாதகமாக இருந்து மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தை சமன்படுத்துவதற்கு வேலை செஞ்சுட்டு வரும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.